அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய
ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருக்கீங்க. ஒரு மணி நேரம் பயணம் பண்ண மாட்டோம், ஒரு பத்து நிமிஷம் தான் பயணம் பண்ணுவோம். அதோட சேர்த்து திருமணம் செஞ்சு வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக பயணம் பண்ணுவோம்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைப்படி ஒரு திருமண நிகழ்வை நடத்தி வைப்பதற்காக நாம் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறோம். திருமண வாழ்க்கை குறித்து நிறைய சந்தர்ப்பங்களில், நிறைய இந்த மாதிரியான சபைகளில், பொது நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து நாம் பல விஷயங்களை பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் நம்முடைய வாழ்க்கையை கடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த பந்தத்தை பற்றி அல்லாஹ் ரொம்ப அருமையாக குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன். இறைவன் இருக்கிறான் என்பதற்கான சான்றுகளை யார் தேடி அலைகிறாரோ, இறைவனை பற்றி, இறைவனுடைய ஆற்றலை பற்றி அவன் எப்படி இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறவருக்கு உலகம் முழுவதிலும் இறைவன் நிறைய சான்றுகளை ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த சான்றுகளை குர்ஆன் நிறைய இடத்துல சொல்லி காட்டுகிறது. இதை சிந்திச்சு பாருங்க, அதை சிந்திச்சு பாருங்க, மனிதர்களுடைய படைப்பை, மனிதர்களுடைய மொழியை, இறைவன் படைத்திருக்கிற வானத்தை, பூமியை, கடலை, மனிதர்களை, இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் சிந்திக்கிற பொழுது அந்த படைப்பாளனுடைய ஆற்றலை, படைப்பின் நுணுக்கத்தை நாம தெரிந்து கொள்ள முடியும். அந்த மாதிரி போடுகிற பட்டியலில் ஒரு இடத்துல இறைவன் சொல்லுகிறான், இறைவன் இருக்கிறான் என்பதற்கான சான்றுகள்ல ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால், உங்களிலிருந்தே உங்களுக்கான துணைகளை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம அந்த அந்த துணையை எப்படி அமைச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்டால், இத்தஸ்குனு இலைஹா, அவர்களிடத்தில் நீங்கள் மன அமைதி பெறுவதற்காக அந்த துணையை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் ரஹ்மா, உங்களுக்கு இடையிலே அவன் கருணையையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறான். இதை சிந்திச்சு பார்க்கிற மக்களுக்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது என்று அந்த வசனம் பேசுகிறது. அப்ப இந்த திருமண பந்தத்துல யாரோ ரெண்டு பேரு சம்பந்தம் இல்லாத ஊர்களை சார்ந்தவங்க, சம்பந்தம் இல்லாத மொழியை சார்ந்தவங்க, சம்பந்தம் இல்லாத நாட்டை சார்ந்தவங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்குவோம் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் செஞ்சு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு கணவன் மனைவியாக அவங்க மாறியதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த பந்தம் என்பது, நெருக்கம் என்பது நினைச்சே பார்க்க முடியல. நேற்றைக்கு வரைக்கும் உன்னை யாருன்னே தெரியாது, பார்த்ததில்லை, உங்க அப்பா யாருன்னு தெரியாது, உன்னுடைய மொழி தெரியாது, உன்னுடைய ஊர் தெரியாது. ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்குவோம்னு பேசணும், திருமணம் செஞ்சுக்கிட்டோம், அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு. இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாக மாறி போயிட்டாங்க. இவ்வளவு பெரிய ஒண்ணுக்குள்ள ஒன்னாக மாறி போகிற இந்த பந்தம், இந்த உறவு எப்படி உண்டாச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா உலகத்துல மனிதர்களால் விடை சொல்லவே முடியாது. இறைவன் தான் விடை சொல்கிறான். இது நான் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு ஏற்பாடு. உங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக, சந்தோஷமான வாழ்க்கைக்காக, நிம்மதிக்காக படைத்த இறைவனாகிய நான் உங்கள் இரண்டு பேருக்கும் இடையில இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுறான். இப்ப திருமண பந்தத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி. அதுதான் அதனுடைய பேசிக் அடிப்படை கட்டுமானம். அதன் மீது தான் இது நிற்கிது. இப்ப இந்த கட்டுமானம் திருமணம் செய்து கொண்ட எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் இது நிலைத்திருக்கிறதா? அதான் இன்னைக்கு நாம கேட்க வேண்டிய ரொம்ப முக்கியமான கேள்வி. பெரும்பாலும் திருமண வீடுகள்ல என்ன நடக்குதுன்னு கேட்டா, திருமணம் தம்பதியர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நிகழ்வுகள், பேச்சுக்கள் அதிகரித்து கொண்டே போகிற புதுமண தம்பதிகள் அவங்க புதுசா வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கிறாங்க. வாழ்க்கைங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், குடும்பம்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கும், அதுல ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து இருக்கும், அதையெல்லாம் சமாளிச்சுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் நீங்கள் திருமண உரைகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கணவனும் மனைவியும் எப்படி இருக்கணும் அப்படின்னு புதுமண தம்பதிகளுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய செய்திகள் அப்படியே நிரம்பி வழியும். பூவும் நாறு மாதிரி இருக்கணும், வானமும் நட்சத்திரமும் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், நிறைய அறிவுரைகள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனா நிஜத்துல சொல்றதா இருந்தா திருமணம் சபையில திருமணமாகிற தம்பதிகளுக்கு இந்த மாதிரியான அறிவுரைகள் என்பது அவசியமே இல்லாத அறிவுரை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் ஒருபடி மேலாய் போய் சொல்றதா இருந்தா இந்த மாதிரி அறிவுரைகளை கேட்கிற மனநிலையில் அவர்கள் இன்றைக்கு இருப்பார்களா என்பதே பெரிய கேள்விக்குறிதான். அந்த திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கிற புதிய மாப்பிள்ளையா இருக்கட்டும், புது பெண்ணா இருக்கட்டும், இன்றைய தினத்தில் அவர்களுக்கு சொல்லப்படுகிற இந்த உரைகளும் இந்த பேச்சுக்களும் அவர்களுக்கு உண்மையிலே பயன் தருமானா தரலாம், வெகு சிலருக்கு தரலாம். பெரும்பான்மையான மக்களுக்கு அவங்களுடைய கவனமே இங்க இருக்காது. அவங்களுடைய நினைப்பை இந்த பேச்சில கேட்கிற மனநிலையில அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல் ஒண்ணு. இரண்டாவது, நீங்கள் எதையெல்லாம் அவர்களுக்கு சொல்ல நினைக்கிறீர்களோ அது எல்லாமே இந்த சமீப சில நாட்களில் அவருடைய வாழ்க்கையில் இடம்பெற்றே தீரும். விட்டு கொடுக்கறதுல இருந்து, கண்ணி அந்யோன்யமா இருக்கிறதுல இருந்து, காதலை பரிமாறிக்கொள்வதிலிருந்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கிறது. அவங்களுக்கு போய் இந்த அறிவுரை சொல்வது என்பது அவசியம் இல்லாததான். எல்லாம் நல்ல முறையில போய்கிட்டு இருக்கிறவனுக்கு போய் நீ நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்க மிஸ்டேக் இருக்குதோ, எங்க தவறுகளை பார்க்கிறோமோ, எங்க சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்குதோ அங்க சீர் செய்யறது தான் நியாயமான ஏற்புடைய அறிவுரையாக இருக்க முடியும். அந்த வகையில பார்த்தா திருமண வீடுகள் எதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, புதுமண தம்பதியர்களுக்கு அறிவுரைகள் சொல்வதை விட ஏற்கனவே பழைய தம்பதியர்களாக இருக்கிற பத்து ஆண்டுகளுக்கு முன்னால், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால், இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கல்யாணம் செஞ்சு இன்னைக்கு ஆகப்பழைய தம்பதியரா மாறி நான் புதுமண தம்பதியருக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு வாழ்க்கையில நிறைய பட்டுட்டேன், அனுபவப்பட்டுட்டேன்னு யார் நினைக்கிறாங்களோ அந்த தம்பதிகளுக்கு தான் இந்த சபை அறிவுரை சொல்ல வேண்டிய மிக பொருத்தமான சபைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பத்து ஆண்டு கழிச்சவங்க, பதினஞ்சு ஆண்டு கழிச்சவங்க அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க, எங்க பார்த்தாலும் புலம்பலாகத்தான் இருக்கிறது, ஏக்கமாகத்தான் இருக்கிறது. எல்லா இடத்திலும் ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. அது சரியில்லை, இது சரியில்லை, என் வாழ்க்கை அப்படி இருக்குன்னு நினைச்சேன், இப்படி இருக்கு, எனக்கு இவன் வந்து சேர்ந்துட்டான், அவன் வந்து சேர்ந்துட்டான், அப்படி இருக்கா, குடும்பத்துக்கு வீட்டுக்கு போகவே எனக்கு எரிச்சலா இருக்கிறது, மனைவி நச்சரிப்பு தாங்க முடியல, புருஷன் என் பேச்சை கேட்கறதே இல்லை. கணவர் மீது ஒரு பெரிய புகார் பட்டியல் மனைவிக்கு இருக்குது, மனைவி மேல ஒரு பெரிய புகார் பட்டியல் கணவருக்கு இருக்கிறது. அவர்கள் தான் நிம்மதியை தொலைத்து, சந்தோஷத்தை தொலைத்து, ஏண்டா இதுக்குள்ள வந்தோம், எப்படா இதுல இருந்து வெளியேறது, இவளை சமாளிக்க முடியலையேடா என்று தினம் தினம் சங்கடத்தோடு சண்டையிட்டு கொண்டு தங்கள் வாழ்க்கையை வேறு பல நோக்கங்களுக்காக, வேறு பல காரணங்களுக்காக, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல பிரிஞ்சா நல்லா இருக்காது, பிள்ளைங்களுக்காக வேண்டி வாழணும், வேற என்ன பண்றது என்று பல காரணங்களை சொல்லி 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 அவங்க தங்களுடைய வாழ்க்கையை இழுத்து கொண்டு செல்லக்கூடிய மனிதர்களுக்கு தான், தம்பதியர்களுக்கு தான் இந்த நேரத்துல நாம அறிவுரையும் ஆலோசனையும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அது மாதிரி ஒரு நீண்ட அறிவுரை சொல்வதற்கான சபை இது இல்லை. ஆனா ஆக்சுவலி சொல்ல போனா யாருமே இந்த உரைகளை கேட்பதற்காக வேண்டி பெரும்பாலும் வர்றதில்லை. ஆனாலும் கூட இந்த தருணத்திலே ஒரே ஒரு சின்ன செய்தியை மாத்திரம் சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அது என்ன சின்ன செய்தி அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாருமே கல்யாணத்தினுடைய பேஸ் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதின்னு சொல்றோம். ஆனா ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தால் அது எங்கே என்று தேடுகிற ஒரு சூழல் உண்டாயிடுச்சு. நாள் ஆக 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 அந்த மகிழ்ச்சி கூடிக்கிட்டே போகணும். ஏன்னா அனுபவம் கூடிக்கிட்டே போகிறது, வாழ்க்கையை பற்றிய பார்வை கூடிக்கொண்டே போகிறது, இன்பத்தினுடைய எல்லைகள் விரிவடைந்து கொண்டே போகிறது. அப்படியானால் மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அளவு கூடிக்கொண்டே போகணும். ஆனா உல்டாவா இருக்கிறது. என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தால், இந்த குடும்ப வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து இறைவன் சொல்லுகிற ஒரே ஒரு உவமையை நாம் சிந்தித்து பார்த்தால் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர் செய்து கொண்டு சிறப்பான ஒரு நிலைக்கு நம்ம நம்மால் நகர்ந்து விட முடியும். யாருக்கெல்லாம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வேணும் குடும்ப வாழ்க்கையில அப்படின்னு ஆசைப்படுறோமோ அவங்க எல்லாரும் குர்ஆன் சொல்லுகிற ஒரே ஒரு ஒரே ஒரு உவமையை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த உவமைக்குரிய முழுமையான விளக்கத்தை இப்ப சொல்ல முடியாததுக்கான நேரமும் கிடையாது. ஆனால் அந்த உவமையை நீங்கள் சிந்திக்கிற வகையில் எல்லாம் திரும்ப திரும்ப பல்வேறு வகையான பாடங்களை அந்த உவமை உங்களுக்கு புதிது புதிதாக ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய அறிவுக்கேற்ப, அனுபவத்துக்கேற்ப, சிந்தனைக்கு ஏற்ப புதிய புதிய பாடங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு உவமை. அந்த உவமையின் ஒரு சில செய்திகள் மாத்திரம். அந்த உவமை என்ன சொல்கிறது, அந்த உதாரணம் என்ன சொல்கிறது? அல்லாஹ் சொல்கிறான், ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்ல ஹுன்ன.
ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபா, அவர்கள் அவர்களா மனைவியர்கள், பெண்களை பற்றி சொல்லுகிறான். ஹுன்ன அவர்கள், லிபாசுல்லக்கும் உங்களுக்கு ஆடையாக இருக்கிறார்கள். வ அன்தும் லிபாசுல்லஹுன்ன நீங்கள் ஆண்களாகிய நீங்கள் அந்த பெண்களுக்கு ஆடையாக இருக்கிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. இந்த ஒரு இந்த ஒரு வரியை மட்டும், இந்த ஒரு உதாரணத்தை, ஒரு உவமையை உங்களுடைய வாழ்க்கையில நெஞ்சில ஏத்திக்குங்க. இன்றைக்கு இந்த சபையில் வந்திருக்கிற மக்கள் இதை ஒரு அரிய பொக்கிஷமாக தங்களுடைய உள்ளத்திலே ஏந்தி கொண்டு இதை சிந்திக்க ஆரம்பிங்க. இதை கேளுங்க நான் சொல்ல வரல, நான் சொல்றதை கேட்கறதுக்காண்டி நான் பேசவும் இல்லை. கேட்பதனால் பெருமளவில் பெரிய பயன்களும் ஏற்படுறதில்லை. கேட்ட செய்திகள் நம்முடைய சிந்தனைக்கு வரணும். சிந்தனைக்கு வராமல் கேட்கப்படுகிற எவ்வளவு பெரிய தத்துவங்களாலும் ஞானங்களாலும் அறிவாலும் பயனே கிடையாது. நாளை மறுமையில நரகத்துல போய் கிடக்கிற மக்கள் புலம்புகிற புலம்பலை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது. அதுல ஒரு புலம்பல் என்ன தெரியுமா? அன்றைக்கு காலு லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸஈர். நாங்கள் அன்றைக்கு சொல்லப்பட்ட செய்திகளை கேட்டு சிந்தித்திருந்தால் இன்றைக்கு நான் நரகத்திற்கு வந்திருக்க மாட்டோமே என்று நரகவாசிகள் புலம்புவார்களாம். குர்ஆன் சொல்லுகிறது. நாங்க அன்னைக்கு அவங்க சொல்றதை கேட்டிருந்தா நான் நல்லா இருப்போம் அப்படி சொல்லல. லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு, அவங்க சொன்னதை கேட்டு நாங்க சிந்திச்சிருந்தோம்னா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோமே. கேட்டிருப்போம், நிறைய கேட்டிருப்போம். இன்னைக்கு நிறையவே கேட்கிறோம், கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஒரு பதினைந்து இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் அறிவுரைகளை நல்ல செய்திகளை கேட்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருந்துச்சு. பள்ளிவாசல்ல வெள்ளிக்கிழமை ஜும்மாவுல இமாம்கள் உரை நிகழ்த்துவாங்க, அல்லது எங்கேயாவது எப்பவாவது இருக்க மீலாது விழா நிகழ்ச்சி நடத்துவாங்க, மதரசாக்களுடைய ஆண்டு விழாக்கள் நடத்துவாங்க. அப்படித்தான் மார்க்க உபதேசங்களை கேட்பதற்கான வாய்ப்பு இருந்துச்சு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி சொரிசி இதுக்கு முன்னாடி உலகத்தில் இருந்ததே இல்லை. அவ்வளவு கேட்கிறோம். வேலை செய்யக்கூடியவர்கள், தொழிலாளிகள் எல்லாரும் யூடியூப் ஆன் பண்ணி வச்சுட்டு, ஃபேஸ்புக் ஆன் பண்ணி வச்சுட்டு எதையோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்குது, கத்திக்கிட்டே இருக்குது, கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளவு கேட்கப்படுகிறது. ஆனால் கேட்கப்படுகிற செய்திகள் வாழ்வில் மாற்றத்தை தந்திருக்கிறதா? மாற்றத்தை பார்க்கவே முடியாது. காரணம் என்னன்னா, கேள்விகள் கேள்வியாகவே முடிந்து போகிறது. கேள்வியை தாண்டி உங்களுடைய சிந்தனைக்கு அதை நீங்கள் எப்பொழுது எடுத்துச் சொல்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் அது மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த ஒரு உவமையை மீண்டும் சொல்கிறேன். அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. குர்ஆன் சொல்லுகிற செய்தி, படைத்த இறைவன் சொல்லுகிற உதாரணம். இது என்னுடைய உதாரணம் இல்லை, மனிதர்களுடைய உவமை அல்ல, மனிதர்களின் கற்பனைகளில் சிந்தனைகளில் தோன்றிய செய்தி அல்ல. நம்மையெல்லாம் படைத்தாளுகிற அறிவின் ஊற்றாக உலகத்திற்கு அறிவை கற்றுத்தந்த, ஞானத்தை கற்றுத்தந்த, மனிதர்களை படைத்து, கணவனை படைத்து, மனைவியை படைத்து, இரண்டு பேருக்கும் இடையிலான அன்பை, நட்பை, பாசத்தை, பரிவை எல்லாவற்றையும் உள்ளே ஊற்றிக்கொண்டே இருக்கிற ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற உவமை, அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை.
அவர்கள் உங்களுக்கு ஆடை. இதை நீங்க புரியுங்க முதல்ல. அது அவ எனக்கு ட்ரெஸ், என்னுடைய மனைவி எனக்கான ஆடை. உங்களுடைய ஆடை இப்ப கற்பனை பண்ணுங்க. ஆடைனா என்ன? ஆடையினால என்ன பயன்? ஆடை உங்களுக்கு என்ன தந்தது? ஆடைக்கு நீங்கள் என்ன தந்தீர்கள்? இது எல்லாத்தையும் அப்படியே வாய்ப்பு இருக்கிறவர்கள் ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கிட்டு, அது போன்ல உங்களுடைய நோட்ஸ் குறிப்பேடு பக்கத்தை ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு number one, number two, number three அப்படின்னு நம்பரை போட்டு இந்த ஆடையை குறித்து சிந்தித்த அந்த சிந்தனைகளை எழுதுங்க. ட்ரெஸ் என்ன செய்யுது? ட்ரெஸ், நான் அணிகிற ஆடை, இந்த ஆடை எனக்கு கொஞ்சம் சமூகத்தில் அந்தஸ்தை தருகிறது, கண்ணியத்தை தருகிறது, ஒரு மிடுக்கான தோற்றத்தை தருகிறது. தமிழ்ல சொல்லுவோம், ஆள் பாதி ஆடை பாதின்றுவோம். ஆள் பாதி ஆடை பாதி, ஆடை என்னுடைய என்னிலே பாதி என்று சொல்லுகிற அளவுக்கு ஆக்சுவலி அப்படி கிடையாது. என்னில் ஒரு சதவீதம் கூட ஆடை கிடையாது. என்னுடைய அறிவு, என்னுடைய உழைப்பு, என்னுடைய சிந்தனை, என்னுடைய தேடல், அதனோடு கம்பேர் பண்ணனா என்னை ஃபுல்ஃபில் பண்றது இந்த ஆடையுடைய பங்கு ஒரு பெர்சன்டேஜ் இருக்கும். தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் என்னுடைய பர்சனாலிட்டி, என்னுடைய திறமை, என் தேடல், என் அறிவு, என் உழைப்பு எல்லாம் சேர்ந்தது நான். அதுல ஒரு ஒரு சதவீதம் இந்த ஆடை. ஆனா தமிழர்கள் முன்னோர்கள் எப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னா, ஆள் பாதி ஆடை பாதி. உன்னை முழுமைப்படுத்துறதுல உன்னுடைய இயற்கை கேரக்டர் எவ்வளவோ அதுக்கு நிகரான பண்பு, நிகரான பங்கு நீ அணிகிற ஆடைக்கு இருக்கிறது. உன்னுடைய அறிவு உனக்கு இந்த சமூகத்தில் எவ்வளவு மரியாதையை பெற்றுத் தருகிறதோ, உன் உழைப்பு இந்த சமூகத்தில் உனக்கு எவ்வளவு மரியாதையை பெற்றுத் தருகிறதோ, உன் திறமை இந்த சமூகத்தில் உனக்கு எவ்வளவு மரியாதையை பெற்றுத் தருகிறதோ, அதற்கு இணையான மரியாதையை நீ அணிந்திருக்கிற ஆடையும் உனக்கு பெற்றுத் தருகிறது. ஆடையால் இந்த சமூகத்திலே அந்தஸ்து கிடைக்கிறது. உன் மனைவி என்கிற ஆடையால், உன் கணவர் என்கிற ஆடையால் உன்னுடைய அக வாழ்க்கை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குதூகலமும் உடையதாக மாறுகிறது. அப்படியானால் என்னை என்னுடைய வாழ்வை மகிழ்ச்சிகரமாக ஆக்குகிற அந்த பகுதியை நான் பாதுகாப்பதா அல்லது அந்த பகுதி என்னை பாதுகாக்க வேண்டுமா? இரண்டாவது கேள்வி. அது என்னை பாதுகாத்து எனக்கு அழகு தர வேண்டுமா அல்லது நான் அதை பாதுகாத்து அதனால் கிடைக்கிற பயன்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நான் தான் இந்த ட்ரெஸ்ஸை பாதுகாக்கணுமே தவிர நான் இந்த ட்ரெஸ் என்னை தேடி வந்து பாதுகாக்காது. இது அழுக்கடைய கூடாது, நான் தான் முயற்சி எடுக்கணும். அழுக்காக இருக்கக்கூடாது என்பதற்கு ஆடையே முயற்சி எடுத்துக் கொள்ளக்கூடாது. வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்துரும் வர்றோம், வந்த உடனே சேர் போட்டிருக்கிறாங்க, சப்பல சலப்பல வந்த உடனே சும்மா உட்காந்துடக்கூடாது. ஆடை அழுக்கடைய கூடாது, சுத்தமான ஆடை பளிச்சுன்னு இருக்கு, தும்பப்பு மாதிரி இப்பதான் துவைச்சு அயன் பண்ணி நீட்டா வந்திருக்கிறோம், அதை அழுக்குப்படக்கூடாது என்று விரும்பினால் உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு எட்டு பார்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குதே தவிர என் ஆடைக்கு இல்லை.
ஆடையா பார்த்து உட்காரும் போது, ஆடையா சொல்லும் போது எடையை தூசிடா, ஏன்டா உட்கார்ற, நானே வெள்ளம் இருக்கேன், ஏன்டா இப்படி என்ன கொடுமைப்படுத்துற, ஆடை கேட்க போகிறதா? ஆடை கேட்காது. ஆடையின் சுத்தமும் ஆடையின் அசுத்தமும் ஆடையை அணிகிறவன் கையில் இருக்கிறது. உங்கள் ஆடை உங்கள் மனைவி, உங்கள் ஆடை உங்கள் கணவர் என்று சொன்னால் அவருடைய அக வாழ்க்கை, அவருடைய புற வாழ்க்கை, அவருடைய மகிழ்ச்சி, அவருடைய துன்பம் உங்கள் கரங்களில் இருக்கிறது. நீங்கள் அவர்களை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தி மகிழ்ச்சியை பெறணுமே தவிர, நீ எனக்கு மகிழ்ச்சியை கொடு, நீ எனக்கு இன்பத்தை கொடு, நீ எனக்கு அதை கொடு, என் மேல அன்பு இருந்தா நீ இப்படி நடந்துக்க, என் மேல பாசம் இருந்தா நீ இப்படி நடந்துக்க, நான் அவளிடத்திலே கோரிக்கை வைக்க கூடாது, நான் அவளுக்கு கொடுக்க வேண்டும். கொடுப்பதே வாழ்வு, கொடுப்பதே மகிழ்ச்சி, பெறுவது அல்ல. இந்த கான்செப்ட் புரியாத காரணத்தினால, இந்த ஆடை ஓமையை புரிஞ்சுக்காததுனால எல்லா இடத்துலயும் என்ன கோரிக்கை வைக்க, என் மேல பாசமே இல்லை, இது பேசவே பேச பேசுற ரைட்ஸ் ஒருத்தனும் கிடையாது. நீ குடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அதோட நிப்பாட்டு. நீ கரெக்டா கொடுத்தா, கொடுக்க வேண்டிய பாசத்தை கொடுத்தா, கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தா, ஆக்சுவலி அங்கிருந்து என்ன வரணுமோ அது வந்தே தீரும். எந்த வினைக்கும் எதிர்வினை உண்டு. நீ கொடுக்கிற மாதிரியே ரிசல்ட் கிடைக்கும். நீ ஒன்னையும் உருப்படியா கொடுத்தல, எல்லாம் அங்கிருந்து வரணும்னா வராது, எவ்வளவுதான் வரும். நாம் எதை கொடுக்கிறோமோ, ஒரு வங்கியிலிருந்து எவ்வளவு பணத்தை எடுக்க முடியும், எவ்வளவு பணத்தை அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கிறோமோ அவ்வளவு பணத்தை தான் எடுக்க முடியும். எதுவுமே போடல, தரணும் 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 தரணும், எவன் தருவான்? அதுபோலத்தான் ஆடையை வைத்து நான் நன்மை பெற வேண்டும் என்று சொன்னால் ஆடையை நான் பராமரிக்க வேண்டும், ஆடையில் நான் கவனம் செலுத்த வேண்டும். ஆடை அசுத்தமாகிவிட்டது, இப்ப என்ன பண்றது? இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? கல்யாண வீட்டுக்கு வந்தோம், நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு வந்தோம், திடீர்னு ஒரு சேரு, மழை நேரம், வண்டி வேகமா போச்சு, அடிச்சா மேல பூரா சேராயிடுச்சு, கீழே கையில எல்லாம் சேரு, பேண்டெல்லாம் சேரு, அசுத்தமாயிடுச்சு. அல்லது ஏதோ ஒரு இடத்துல முள்ளுல கம்பியில பட்டு ட்ரெஸ் கிழிஞ்சு போச்சு, பழுதாகி விட்டது. இப்பொழுது இந்த பழுதை சீர் செய்வது எப்படி? சீர் செய்கிற மெத்தேடு தெரியாதனால பல குடும்பங்கள் சீரழிஞ்சு கிடக்கிறது. ஆடையை சிந்தித்து பார்த்தால் சீர் செய்யக்கூடிய முறை என்னங்கிறது இந்த ஆடை உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை கற்றுத்தரும். எப்படி செய்வீங்க? நல்ல மேலெல்லாம் சேராயிடுச்சு, எல்லாரும் முன்னாடி கொண்டு அந்த சேரோடு வந்து நிப்பீங்களா? நீங்க அந்த அழுக்கு கொண்டு வந்து காட்டுவீங்களா? மேடையில வந்து நிக்க போறேன், மேலெல்லாம் சேரா இருக்குது, சேரோட வந்து நிப்பேனா நானு? பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கே, குறைஞ்சபட்சம் கழுவிடுவோம், யாருக்கும் தெரியாம அதை பாதுகாத்துருவோம், கிழிஞ்சு போன பகுதியை உள்ள வச்சு உடுத்திக்குவோம், வெளியே தெரியாம அதை சேவ் பண்ணிக்குவோம், இப்போதைக்கு அவசரத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன ஊக்க போட்டா அதை மறைச்சுக்குவோம், வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது, மறைக்க முயற்சிக்கிறேன். உன் கணவரிடத்தில் உன் மனைவியிடத்தில் பிழைகளை தவறுகளை கண்டால் பொதுவில் போட்டு உடைக்கிறது, சொந்த பந்தங்களை கூப்பிட்டு பேசுறது, ஊராருக்கு தெரிகிற மாதிரி அதை விவாதிக்கிறது, அது அதை சீர் செய்கிற வேலை அல்ல, அதை சீரழிக்கிற வேலை. அதிலிருந்து கிடைக்க வேண்டிய இன்பத்தை நீ பெற முடியாது. இப்படி செய்தால் அதன் வழியாக நீ துன்பத்தை தான் பெற முடியும். அது எதை எது சொல்லித் தருகிறது? நம்முடைய ஆடை என்கிற பாடம் சொல்லித் தருகிறது.
இப்படி இந்த ஆடை குறித்து அது குறித்த அவ்வளவு செய்திகள் நீங்கள் யோசிக்க யோசிக்க. எனவே ஒற்றை செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்முடைய குடும்ப வாழ்வின் மகிழ்ச்சி நம்முடைய கரங்களில். நாம் அதற்கு முயற்சி எடுக்காமல், நாம் அது குறித்து சிந்திக்காமல், நாம் அதற்காக உழைக்காமல் என் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் வெறும் கற்பனையாகத்தான் முடியும். யார் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக முடியாது. என் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும், நான் அதுக்கு மெனக்கிடணும், நான் அதுக்கு சிந்திக்கணும், நான் அதுக்காக வேண்டி உழைக்கணும், என்னென்னலாம் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும், எப்படி நான் பேசணும், கணவன்கிட்ட எப்படி பேசணும், மனைவிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அதை அறிந்து உணர்ந்து அதை செயல்படுத்தினேன். ஆடைக்கு தகுந்த மாதிரி என்னை மாத்தணுமே தவிர எனக்கு தகுந்த மாதிரி ஆடை மாற வேண்டும் என்று கேட்டால் வாழ்க்கையில நிம்மதி இல்லை. எனக்கு தகுந்த மாதிரி நீ மாறிக்க, மனைவி இடத்துல டிமாண்ட் பண்ணாதீங்க. என் விருப்பத்துக்கு ஏற்ப நீ நடந்து கொள், கணவரிடத்துல டிமாண்ட் பண்ணாதீங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க பாருங்க. உங்க வேலை என்ன, உங்க ட்ரெஸ் அது, உங்க ஆடை அது, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க மாத்துங்க. ஆடை பாலிஸ்டர், அடுப்புக்கு பக்கத்துல என்ன பத்திக்கும், அப்ப என்ன பண்றது, அடுப்புல இருந்து விலகி நிக்கிறோம்னு ஆடைக்காக ஓ நடவடிக்கையை நீ மாத்து, உனக்காக ஆடை தன்னை மாற்றிக் கொள்ளாது, மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது நியாயமாக. இப்படி சிந்திக்கிற பகுதிகளிலெல்லாம் பல்வேறு பாடங்களை சொல்லித் தருகிற இந்த உவமை இன்றைக்கு மனமுடிக்கிற மணமக்களாக இருந்தாலும், என்றைக்கோ மனமுடித்து வாழ்க்கையில் நொம்பலப்பட்டு கொண்டிருக்கிற பழைய தம்பதியராக இருந்தாலும், இனிமேல் அந்த திருமண பந்தத்தில் எதிர்காலத்தில் காலடி எடுத்து வைக்கிற எந்த புதிய வரவிருக்கிற தம்பதிகளாக இருந்தாலும் அத்தனை பேருக்குமான பாடத்தையும் படிப்பினையும் குடும்ப வாழ்க்கையின் செழுமையையும் மகிழ்ச்சியையும் கற்றுத்தருகிற இந்த அருமையான உவமையை நம் உள்ளத்தில் ஏந்தி சிந்தனை செய்வோம். அதை நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்போம். அதன் வழியாக நிம்மதியான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை பெறுவதற்கு முயற்சிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல வாய்ப்பினை தந்தருள் புரிவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.